சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். சிவநாமத்தை சொல்லி சிவாய நமக என்று சொல்லி வரக்கூடிய அத்தனை சிவன் அடியார்களுக்கும் சிவ நண்பர்களுக்கும் சிவனே சரணாகதி என்று அடைந்தவர்களுக்கும் சிவனால் முக்தி அடைந்தவர்களுக்கும் எனது மனப்பூர்வமான நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா சிவனடியார்களை வணங்கினா, சிவாச்சாரியார்களை வணங்கினா, சிவனால் முக்தி பெற்றவர்களை வணங்கினா சிவனை வணங்கியதுக்கு சமம். அதனால் சிவனை நேராக நம்ம எங்கேயும் போய் தேட வேண்டாம். ஒரு அடியாரை பார்த்தா போதும், ஒரு ஆச்சாரியாரை பார்த்தா போதும். அப்படிப்பட்ட சிவபெருமான் கார்த்திகை மாதத்தில் ஒரு திங்கட்கிழமை, கார்த்திகை திங்கட்கிழமை அப்படின்னாலே ரொம்ப விசேஷம். அதுக்கு பேர் சோமவாரம்னு பேர். பிரதி திங்கட்கிழமும் சோமவாரம் தான். அதில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவாரத்தை நாம் யாருமே மிஸ் பண்ணாமல் இருக்கணும். அதுவும் இந்த கார்த்திகை சோமவாரத்தில் பிறந்திருப்பாங்க சில பேர். அந்த பிறந்தவர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா கார்த்திகை சோமவாரத்தில் பிறந்தாங்கன்னா இந்த பிறவியை முழுமையாக தெளிந்தவர்கள். இந்த பிறவி எது, இந்த பிறவியோடைய பலன் அவர்களுக்கு ரொம்ப அழகாக தெரிஞ்சிருக்கும். அதில் தெளிந்தும் இருப்பார்கள். அப்படிப்பட்ட கார்த்திகை சோமவாரம் ரொம்ப விசேஷமானது. அது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த விசுவாவசு வருஷத்தில் 5 சோமவாரம் வருது. பஞ்ச சோமவாரம் மிஸ் பண்ணலாமா? இது மாதிரி சில நேரங்களில் தான் வரும். பஞ்சபூதம், சிவனுடைய ஐந்தெழுத்து மந்திரம் இல்லையா? அப்ப சிவபெருமான் நமக்கு மிகப்பெரிய நல்ல லாபத்தை, மிகப்பெரிய யோகத்தை நமக்கு கொடுக்க போறார். நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. இந்த நம சிவாய அப்படியே சொல்லி பாருங்க. நம்ம சிவனையே நம்ம வந்து நாம தான் சிவபெருமான், நம்ம கிட்ட தான் இருக்கார் சுவாமி, வேற எங்கேயும் இல்லை. அனலா இருக்கார். நம்ம கிட்ட எப்படி இருக்கார்? அனலா இருக்கார். நம்ம பார்க்கிற பார்வை எல்லாமே சிவப்பார்வை தான்.
இப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு இந்த 5 சோமவாரம், இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த 5 சோமவாரத்திலையும் சிவ அடியார்கள், சிவனடியார்கள் மட்டும் இல்லை, சிவனை விரும்பக்கூடிய அத்தனை பேரும் ஏன் உங்கள் வாழ்க்கையில் சித்தம் தெளியணும். நான் படிக்கவே இல்லை சார், படிக்க மாட்டேங்கிறேன் சார், படிப்பு ஏறலை சார் அப்படின்னா இந்த சோமவார விரதம் இருங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். சார் எனக்கு புத்தி இல்லை சார், புத்தியில் பிரச்சனை ஏற்படுது சார், கொஞ்சம் எனக்கு ஞானம் கம்மியாக இருக்குது சார், எதை என்ன செய்யறதுன்னு தெரியல, எல்லா இடத்துலையும் குழப்பி வரேன், வாய்ப்பு ஆண்டவன் கொடுக்குறான் ஆனால் அதை தப்பாக பயன்படுத்திக்கிறேன் அப்படிங்கிறவா சோமவார விரதம் இருங்க. சிவனை நம்பிட்ட சித்தம் தெளியும். தப்பான பழக்க வழக்கத்தில் போய் மாட்டிக்கிட்டேன் சார், சிக்கலில் மாட்டிக்கிட்டேன், அதனால ரொம்ப கஷ்டப்படுறேன், மன அமைதி இல்லை. சில தப்பான பழக்க வழக்கத்தினால மன அமைதி இல்லை, கோர்ட்டு கேஸுன்னு என்னை போட்டு அலைய வைக்கிறாங்க, மனச்சிக்கல், மலசிக்கல் கூட தீந்துரும் மருந்து சாப்பிட்டா. மனச்சிக்கல் சிவனை நினச்சாதான் தீரும். அப்போ இந்த 5 சோமவாரம் தான் உங்களுக்கு கிஃப்ட்டு, மருந்து. குடும்பத்தில் அமைதியே இல்லை சார், குடும்பத்தில் புரிஞ்சிக்கவே இல்லை யாருமே, சம்பாதிக்கிறோம் ஆனால் யாருமே புரிஞ்சிக்கல, குடும்ப அமைதி கெட்டு போயிட்டு நிம்மதி இல்லாமல் இருக்கிறோம், பேருக்கு வாழறேன். இன்னும் சொல்லப்போனால் இல்லறமே நல்லறம்னு சொல்லுவாங்க. எனக்கு இல்லறமே இல்லை, இல்லை அறம் இல்லை, இந்த இல்லறத்தில் இல்லை அறம். சிவனை கும்பிடுங்க. இந்த 5 சோமவாரம் புரிய வைக்கும், குடும்ப வாழ்க்கையை புரிய வைக்கும். இப்படிப்பட்ட இந்த நாட்களை மறக்காம இந்த சோமவாரத்தை விரதம் இருங்க. கார்த்திகை மாசத்துல 5 சோமவாரம் வருது. பிறவியில உங்க பிறவியில ஒரு அதிசயத்தை நிகழ்த்த போகுது. இந்த பிறவி எடுத்திருக்கீங்கல்ல, இதில் இந்த பிறவியில ஒரு அதிசயம் நிகழப்போகுது இந்த 5 சோமவார விரதத்தினால. நீங்களே ரொம்ப மிராக்கலாக யோசிப்பீங்க, இது எப்படி சாத்தியம், எனக்கு எப்படி இது நடந்தது அப்படின்னு நம்பி பாருங்க. என்ன செய்யணும்? 5 சோமவாரம் என்னைக்குன்னு சொல்லிடுறேன், அடுத்து என்ன செய்யணும்னு சொல்கிறேன். கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி நவம்பர் 17 முதல் சோமவாரம் திங்கட்கிழமை. கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி நவம்பர் 24 இரண்டாவது சோமவாரம். கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி மூணாவது சோமவாரம். கார்த்திகை மாதம் 22ஆம் தேதி டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி நாலாவது சோமவாரம். கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி ஐந்தாவது சோமவாரம். அவ்வளோதான் இந்த 5 சோமவாரம். 5 சோமவாரத்தன்னைக்கு காலையிலேருந்து முடிஞ்சால் திடப்பொருள் இல்லாமல் திரவப்பொருள் எடுத்துக்குங்க. வில்வம் வாங்கி வீட்டில் வச்சுங்க. வீட்டில் சிவன் இருந்தாருன்னா சிவனுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருங்க. போகும்போது வரும்போதெல்லாம் சிவனுக்கு வேலை பார்த்துக்கிட்டே செய்யலாம். சிவனை நினச்சி வில்வ அர்ச்சனை பண்ணுங்க. சாயரச்ச சிவாலயத்துக்கு போயிடுங்க. அங்கே சங்காபிஷேகம் நடக்கும். எந்த கோவிலில் சங்காபிஷேகம் நடக்குதோ, சின்ன கோவிலாக இருந்தால் 108 சங்காபிஷேகம் நடக்கும், பெரிய கோவிலாக இருந்தால் 1008 நடக்கும். சார் எங்கள் ஊரில் சங்காபிஷேகமே நடக்கலை சுவாமின்னா சிவனுக்கு அபிஷேகமாவது நடக்கும், அங்கே போங்க. சார் சுவாமிக்கு அபிஷேகமே நடக்கலை சார், கார்த்தாலே முடிஞ்சிருது அப்படின்னா கூட பரவாயில்ல, சிவாலயத்தில் போய் நீங்கள் ஒரு தீபத்தை போட்டு சிவனை தரிசனம் பண்ணுங்க, அவ்வளோதான். அன்னைக்கு சிவாலய தரிசனம் பண்ணுறவாளுக்கு சிவன் பிரியமாக உங்கள் மேலே ரொம்ப பிரியம் கொண்டு உங்களுக்கு பிரியமானதை நடத்தி வைக்க போறார். அன்னைக்கு திருவாசகம் படிங்க, ஓதணும் திருவாசகம். ஓம் நமசிவாய மந்திரம் சொல்லணும் 108 தடவை. நம சிவாய மந்திரம் சொல்லணும், ஓம் நம சிவாய மந்திரம். இந்த உங்கள் ஊர் சிவாலயத்தில் பால், இளநீர், சந்தனம், பன்னீர், வில்வம், விபூதி இது வாங்கி கொடுங்க. பால், இளநீர், சந்தனம், வில்வம், விபூதி, இந்த 5 விஷயம் உங்கள் ஊரில் சிவாலயத்துக்கு வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு இளநீ. சிவன் அபிஷேகத்தில் கலந்துக்குங்க. நிச்சயமாக சொல்கிறேன், மனக்கவலை நீங்கும், குடும்ப அமைதி பெருகும். இன்னும் சொல்லப்போனால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த திருமணம், குழந்தை இல்லாதவங்க இவங்கெல்லாம் தாராளமாக இந்த விரதம் இருங்க. ஏன்னா நமக்கு சுவாமியை தாண்டி வேற எதுவுமே இல்லைங்க. அவனுடைய பாதத்தை பணிஞ்சிட்டோம்னா அவனால் என் பிள்ளை என் பாதத்தில் விழுந்துட்டான், இனிமேல் நான் காரணமாக ஆகக்கூடாது. இவனுக்கு கல்யாணம் ஆகலையா அதுக்கு நான் காரணமாகிடுவேன், இவனுக்கு குழந்தை இல்லையா அதுக்கு நான் காரணமாகிடுவேன், இவன் குடும்பத்தில் நிம்மதி இல்லையா அதுக்கு நான் காரணமாகிடுவேன், இவன் மனசில் தூய்மை இல்லையா அதுக்கு நான் காரணமாகிடுவேன், இவன் மனக்கவலையோடு இருக்கானா அதுக்கு நான் காரணமாகிடுவேன்னு சுவாமி பயந்து உங்களுக்கு நல்லது செய்வான். உண்மை. அதான் சுவாமி, அதான் சிவபெருமான். இந்த விரதத்தை அனுஷ்டிங்க. 5 விரதம், 5 நாள் கார்த்திகை மாதம். கடும் குளிராக இருக்கலாம், மழையாக இருக்கலாம், எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. சிவன் தான், சிவன் என்கிட்ட இருக்கான்னு நம்புங்க. சிவன் நானே சிவம், அகம் பிரம்மாஸ்மி அப்படி நம்பி பாருங்க. நிச்சயம் சொல்றேன், சிவனை நம்புவோர் கைவிடப்படார். இந்த பிறவியில் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போகுது. இதை நீங்கள் கண்ணார பார்க்க போறீங்க. அன்னைக்கு இந்த சிவஸ்ரீயை நீங்கள் நம்புவீங்க. நல்லது நடக்கும். நம்பி செய்யுங்க, நல்லது நடக்கும்.